இந்த வீடியோவில் வழிபாட்டிற்கு சிறப்புக்குரிய மாதமான ஆடி மாதத்தில் பல்வேறு சிறப்பு விரதங்கள் வந்தாலும் ஒவ்வொரு மாதத்திலும் வரும் சஷ்டி திதி என்று முருகப்பெருமானை வழிபடுவதால் செல்வச் செழிப்பும் குடும்ப முன்னேற்றமும் நல்ல சம்பளத்துடன் வேலைவாய்ப்பு, வியாபார தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். அதிலும் ஆடி மாதத்தில் வரும் சஷ்டி திதி மிகவும் சிறப்பு பலனை தரும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி சனிக்கிழமை சஷ்டி திதி கடைபிடிக்கப்பட உள்ளது. இந்நாளில் அதிகாலையில் எழுந்து நீராடி வீட்டில் முருகப்பெருமானை வழிபட்டு விரதமிருந்து மாலை வேளையில் முருகன் கோவிலுக்குச் சென்று அபிஷேக ஆராதனைகளில் கலந்து கொண்டு முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மலர், வாசனை மலர் சூடி ஆறு நெய் விளக்கு ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும். சஷ்டி விரதமிருந்து முருகனை வழிபடுவதால் திருமண வயதில் இருப்பவர்களுக்கு விரும்பிய வரன் அமையும். குழந்தை வேண்டுவோருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். வேலை வேண்டுவோருக்கு நல்ல வேலை அமையும். சஷ்டி விரதம் இருப்பதால் குழந்தைகளின் வாழ்வு வளம் பெறும், செல்வ வளம் பெருகும், கோடி கடனும் தீரும், நோய் நொடிகள் அகலும். தனித்தனியாக விரும்பிய வேண்டுதல் வைத்து குறைந்தது பனிரெண்டு மாதம் சஷ்டி விரதம் பிடித்து வந்தால் வேண்டுதல்கள் நிறைவேறும். மேலும் அன்று முருகனுக்குரிய கந்த சஷ்டி, கந்தகுரு கவசம், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், குமாரஸ்தவம், திருமுருகாற்றுப்படை, வேல்மாறல் படித்து வந்தால் வேண்டியவை அனைத்தும் உடனே நிறைவேறும். எதிரிகள் செய்வினை, கண் திருஷ்டிகள் அகலும். கந்தனை கரங்குவித்து வணங்குவோர்க்கு கலியின் கொடுமையும் காலபயமும் கிடையாது.